ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel.
நான் பத்ரியா.
நான் அத்தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டு நல்லா சுவையான மீன் குழம்பு தான் இப்போ பார்க்க போகிறோம். மீன் குழம்புல இந்த மாதிரி காய்கறிலாம் சேர்த்து போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா மத்தி மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். தலையோடு சேர்த்தே இருக்கட்டும், தலையை கட் பண்ண வேணாம். சைடில் மட்டும் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மசாலாவுக்கு 2 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் சீரகம், மிளகு, சோம்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து சேர்க்கறதுனால ரொம்பவே திக்காகவும் இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுக்கலாம். துருவின தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அதையும் குழம்புக்கு சேர்த்து அரைச்சும் வைக்கலாம், இல்லை தேவையில்லாட்டியும் வேணாம். சில பேர் அப்படி சாப்பிடுவாங்க, சில பேர் இப்படி சாப்பிடுவாங்க, உங்கள் விருப்பம்தான். குழம்புக்கு நம்ம மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரகம், மிளகு அதையும் அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட 1 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்படி கலந்து வைக்கிறனால நம்மளோட வேலையும் மிச்சமாகும், ரொம்பவே சீக்கிரமும் முடிஞ்சிடும், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்பவே மணமாக இருக்கும். அதோட 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சீரகம் ரெண்டும் பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல 2 பச்சை மிளகா, வெண்டிக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு வதங்க விடணும்.
ஏன்னா வெண்டைக்காய் வந்து பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் எண்ணெயில் வதங்கினா கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். மீன் குழம்புல இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டாக்குன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் காய்கறி சேர்த்து. அதோட வதக்குறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும் அதனால். அதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா ஓரளவு நல்லா வதங்கட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சர் வந்து அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இந்த மீன் குழம்பு வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விடலாம். அதோட மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வேகணும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காண்டி. நல்லா வெந்து வர டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான சிம்பிளான மீன் குழம்பு ரொம்ப ரெடிங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும்.